இல்ல இல்ல பாப்பா
வாங்க வாங்க வாங்க
நீங்க வாங்க, நீ முன்னாடி நில்லுங்க. போய் நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
அண்ணா இங்க வாங்க, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா.
நாளைக்கெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது சரிங்களா? நாளைக்கு வரக்கூடாது.
சரி
நாளைக்கெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது சரிங்களா? நாளைக்கு வரக்கூடாது.
சரி
அப்படியே மூவ் பண்ணிடலாம். இங்க
கொஞ்சம் வலி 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 கொஞ்சம் வலி.
தம்பிக்கு வா பாரு. Thank you.
Okay.
அப்படியே மூவ் பண்ணிடலாம். இங்க ஓகே, இந்த ஏரியா டிவியில் தான் பார்க்கணும். என்னப்பா வந்துடாதா? சரி, thank you. வணக்கம். Thank you, thank you. இல்ல தொடக்கத்துல இருப்பீங்க, இப்போ வந்து கத்தியில் வந்துருக்கீங்க.
Okay okay.
சரி, போர்டு வந்துருச்சு.
கையில நிறைய
எதுக்கு வச்சிருங்க, நான் எதுக்கு பார்த்து மாற்ற முடிஞ்சா மாற்றிடுறேன், இல்லை அப்படின்னா.
Thanks.
இல்ல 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 பாப்பா
பாப்பா வாங்க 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 இங்க பாரும்மா.
பாப்பா ஓரமா ஓரமா போங்க போ, நீங்க போங்க, நீ முன்னா நில்லுங்க, போய் நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
ஃப்ரீயா விடுங்க.
ஆ ஆ கரெக்டா.
இங்க அங்கிள் சொல்றாங்க கேளுங்க, இங்க பாருங்க.
போங்க போங்க,
ஃப்ரீயா விடுங்க அண்ணா. அண்ணா இங்க வாங்க, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா.
நாளைக்கெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது சரிங்களா? நாளைக்கு வரக்கூடாது
ஆ சரி சரி சொல்லுமா.
சரியா?
சரி சரி. வேற இதை விட்டுட்டு இப்ப இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நான் ஃப்ரீயா இருங்க. இவர்கிட்ட வாங்கிக்கோ, உங்க போட்டோ இருக்கு. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நாளைக்கு டிவில பாருங்க. சரி சரி. பயப்படுது, நிறைய கூட்டம் இருக்கிறதுனால கூட்டிட்டு போ.
இந்த பாரு தம்பி, அண்ணா, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா அண்ணா அண்ணா எல்லாருமே எடுக்க முடியுமாண்ணா? அப்படியே அண்ணா அண்ணா தள்ளாதீங்க. இல்ல இல்ல, ஃப்ரீயா நின்னா எடுக்கலாம், எல்லாருமே எடுக்கலாம்.
நெருக்காதீங்க, அப்படியே ஃப்ரீயா நில்லுங்க.
அக்கா ஒரே நிமிஷம் சொல்ல வாங்க. நான் லேடிஸ் ரெண்டு பேருமே வா.
யாரையா எடுங்கப்பா.
நான் எடுத்துட்டீங்களா? அண்ணா அப்போ கொஞ்சம் வெளியே
இல்லைன்னா ஃபோன் கொடுங்க, டக்குன்னு
அண்ணா நீங்க அண்ணா இல்லை, யாராவது நல்ல ஃபோனில் எடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க சார். அண்ணா இவர் ஃபோன் நல்ல ஃபோனு தான், இதில் வாங்கிக்கோங்க.
இங்க பாருங்க.
நீல்ற குரு நான் எடுக்கிறேன்.
ஆ எடுத்துட்டாரு.
Thank you thank you.
Vicky Vicky அப்படியே நில்றானே.
ஏன் இடிச்சு தள்ளுற? நிக்க நிக்க போங்க, கார் போன போங்க. அப்புறம் அப்புறம் போட்டோ எடுக்கிற இடத்துக்கு நீங்க
தம்பி எடு. சார் சார் சார். அண்ணா தள்ளாம நின்னா எடுக்கலாம், எடுக்கலாம். தள்ளாம நில்லுங்க, ஃப்ரீயா நில்லுங்க.
Thirty photo बैठने।
தள்ளாம நின்னா எடுக்கலாம். அண்ணா தள்ள வேண்டாம், தள்ள வேண்டாம், ப்ளீஸ் கோஆபரேட்.
ஓகே,
தள்ளாம நில்லுங்க.
வாங்க அங்க போலாம்.
நான் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். அண்ணா தோப்புக்கு தான் போறாங்க. நான் தோப்புக்கு போங்க, நான் எடுத்துக்கலாம். அண்ணா தோப்புக்கு போங்க, தோப்புக்கு போங்க. அண்ணா தோப்புக்கு போங்க, எடுத்துக்கலாம் போங்க.
அண்ணா தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
आप क्लोज करो, क्लोज प्लीज क्लोज।
அப்புறம் பாத்துக்கலாம். இருக்கு இருக்கு. Okay right. தோட்டத்துக்கு போகணும், தோட்டத்துக்கு தான் போகணும். நாங்களும் வர முடியாது எங்களுக்கு வேலை.
பயங்கரமான ஒற்றுமை.